ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். நம்ம ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவரின் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவரின் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். எல்லையில்லா மாண்பை குறித்து அவரை போற்றுங்கள். எல்லையில்லா மாண்பை குறித்து அவரை போற்றுங்கள். எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள். எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள். நம்ம ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் இன்று பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள்.
என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு, என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. கண்ணிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே.
முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள்.
உன் கண்ணிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே, இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே. அன்பே அருளே அமுதே அழகே நீ வாழ்க, நீ வாழ்க. என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
கோடை பருவத்தில் நல்ல மழை கொடுத்த இறைவனுக்கு நமது நன்றியை காணிக்கையாக்குவோம். நீங்கள் இல்லாமல் இந்த ஆலயம் இவ்வளவு தூரம் சீரும் சிறப்புமாக வளர்ந்திருக்காது. உங்களுடைய நன்கொடையாலும் உங்களுடைய நல்ல எண்ணங்களாலும் உங்களுடைய உதவியாலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இந்த மலைமாதா திருத்தலம் வளர்ச்சி பெற்று வந்திருக்கின்றது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வளர்ச்சியில் ஒரு அடி எடுத்து வைக்கின்ற விதத்தில் திருவாளர் அமல்ராஜ் அவர்கள் மலைமாதா திருத்தலத்திற்கு இந்த கொடிமரம் உபயம் செய்திருக்கின்றார்கள். எனவே அமல்ராஜ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நம்முடைய மலைமாதா பக்தர் சார்பாகவும் இறைமக்கள் சார்பாகவும் கிராம காரியக்காரர்கள் பங்கு மக்கள் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய எண்ணம் என்னவென்றால், ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக மலைமாதா பக்தருடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தோம். 5 கோடி ரூபாய் அளவில், அப்பயே 5 கோடி ரூபாய் அளவில் இங்கே ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்பது எங்களுடைய திட்டமாக இருந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த திட்டம் நிறைவு பெறாமல் போய்விட்டது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் திருவாளர் அமல்ராஜ் அவர்கள் இந்த கொடிமரமாவது நான் இப்பொழுது உதவி செய்கின்றேன் என்று சொல்லி முழு பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு இந்த கொடிமரத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கு நம்முடைய கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதோடு, நான் மாற்றலாகி செல்ல இருக்கின்றேன். எனக்கு பின் வருகின்றவர் அருட்பணி எஸ் மரியதாஸ் அடிகளார் அவர்கள். அவர்களோடு இணைந்து நம்முடைய மலைமாதா திருத்தலத்தில் ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் கட்டித்தரும்படி அவர்களை இந்த சமயத்தில் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
தேசிய நெடுஞ்சாலையிலே மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த மாதாவின் திருத்தலத்திற்கு நீண்ட காலமாக ஒரு புதிய கொடிமரம் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்த காரணத்தினாலே நமது நண்பர் அவர்கள் திரு அமல்ராஜ் மற்றும் திருமதி டேசி அவர்களின் முயற்சியினால் உபயோகமாக கொடுக்கப்பட்ட இந்த புதிய கொடிமரமானது மிகவும் பார்வையாக மிகவும் அழகாக உள்ளது. அவர்களுக்கு இந்த உபயோகமாக செய்த கொடிமரத்திற்கு இந்த நேரத்திலே பங்கு தந்தையின் பெயராலும் அனைத்து கிராம பொதுமக்களின் பெயராலும் மலைமாதாவின் பக்தர்களின் பெயர்களாலும் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றோம். திரு அமல்ராஜ் ஐயா அவர்களுக்கு திரு ஞானசேகர் மற்றும் திரு சேவியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
அள்ளி கொடுப்பதிலும் கிள்ளி கொடுப்போம் என்று சொல்லுவார்கள். கடவுள் 100 ரூபா கொடுத்தா அதிகபட்சம் போனால் 10 ரூபா கொடுத்துருப்போம். அதுக்கே நம்ம பெருமையை விரும்புகிறோம். அவர் கொடுக்காம நம்ம கொடுத்துருக்க முடியுமா அப்படின்றத மட்டும் ஒரு நிமிஷம் யதார்த்தமாக சிந்திச்சு பாருங்கள். நமக்கு அவர் ஆசீரோட நல்ல வளமாக நலமாக வாழ்கிறதுக்கு, பிள்ளைங்களோட சுகமாக வாழ்கிறதுக்கு எத்தனை ஆசீர்வாதங்களை கொடுத்துருக்கார். இந்த அன்னையின் பாதத்தில் அழுது கண்ணீர் வடித்து என்னை போல் நானும் அதில் முக்கியமாக ஒருவன். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பார்கள். ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை. பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நாம் கடவுளிடம் நெருங்கி வரமாட்டோம். அந்த அன்னையிடம் வந்து தனிப்பட்ட முறையில் நாம் அழுது கேட்டு கிடைத்த அத்தனைக்கும் நன்றி கூறிவிட முடியுமா? முடியாது. எங்கள் ஊரில் ஒரு ஆலயம் கட்டி அதனுடைய பத்திரிகையை வந்து நமது ஆலயத்தில் முதல் பத்திரிகையை அன்னையிடம் வைத்துவிட்டு தான் சென்றேன். நான் போகும் பொழுதும் காரைக்குடி அருகில் எனது ஊர், சென்னையில் நான் இருப்பது. போகும் பொழுது கோயிலுக்கு வராமல் போக மாட்டேன். திரும்பி வரும் பொழுதும் கோயிலுக்கு வராமல் போக மாட்டேன். இரவு நீண்ட நேரம் ஆகிவிட்டால் கூட வந்து நின்று வெளியில் நின்றாவது அன்னையிடம் ஜெபித்து விட்டு தான் போவேன். நான் கேட்டது அத்தனையும் கிடைத்தது. நான் கொடுத்திருப்பது ஒன்றுமே இல்லை. ஒரு மாத காலத்திற்கு முன்பாக வரும் பொழுது இதை நான் கட்டினேன் என்று சொன்னார்கள். நான் பணம் தான் கொடுத்தேன். வேலை செய்தது அனைவரும் எனக்கு இப்பொழுது துண்டு போத்திய சேவியரும் சேகரும் தான். எல் என்று சொன்னால் எண்ணெய் என்று வந்து நிற்பார்கள் என்று சொல்லுவார்களே, அதற்கு உதாரணமாக இவர்கள் இருவரும் செய்த வேலை இவ்வளவு வேகமாக இதனை அழகாக கட்டி முடிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, உழைப்பு வெறும் வார்த்தையால் பாராட்ட முடியாது. இது போன்ற ஆட்களையும் மாதாதான் தருகின்றார். அவர் நிறைய வேலைகளை இந்த கோயிலுக்காக செய்யும் பொழுது நான் பார்ப்பேன். எனக்கு முன்பிருந்தே பழக்கம். அவரது அண்ணன் பீட்டர் அவர்கள் தான் என்னை இந்த ஆலயத்திற்கே முதன் முதலாக அழைத்து வந்தது. அதிலிருந்து அவங்க அப்பா காலத்திலிருந்து நான் இங்கு வந்துதான் செல்வேன். சென்னையிலிருந்து வரக்கூடிய எனது நண்பர்களுக்கெல்லாம் ஆலயத்திற்கு போய்விட்டு போங்கள் என்பேன். என் மனதிற்கு தெரியும் அவர்கள் மனதில் நிறைய கவலைகள் உள்ளது, அதனை அங்கே இறக்கி வைத்து போகட்டும் என்றுதான் அவர்கள் அவ்வளவு பேருக்குமே அறிவுரை கூறுவேன். பலர் என் நண்பர்கள் இப்பொழுது வந்து போகின்றார்கள். அன்னைக்கு எத்தனை பக்தர்கள் என்று உங்களாலும் சொல்ல முடியாது, என்னாலும் சொல்ல முடியாது. இந்த அன்னையிடம் வருபவர்கள் யாரும் ஏமாந்து போனதில்லை. இறைவனை அறிவது, இறைவனை அன்பு செய்வது, இறை சித்தத்தை ஏற்றுக்கொள்வது, இது அனைத்திலும் அன்னை இருந்தால், நாமும் இருந்தால் இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாம் அருட்தந்தையை பற்றி ஒரு வார்த்தையை எனக்கு சொல்ல வேண்டும். நான் பார்த்த தந்தைகளிலே அவரிடம் நான் நெருங்கி பழகியதில்லை. இவ்வளவு எளிமையான ஒரு தந்தையை நான் பார்த்ததே இல்லை.
ஒரு நாள் கோவிலுக்கு வந்துவிட்டு திரும்பும் பொழுது ஒரு கைலியை கட்டி கொண்டு ஒரு பனியனை போட்டுக்கொண்டு கோவிலை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். நான் ஏதோ கோவில் வேலையாள் என்று நினைத்து ஃபாதர் எங்கே இருக்காருன்னு கேட்டேன். உள்ளே போய் அந்த கூட்டின துடைப்பத்தை போட்டுட்டு வந்து நான் தான் ஃபாதர், நான் தான் ஃபாதர்னார். இப்படி ஒரு எளிமையான ஃபாதரை நான் பார்த்ததே இல்லை. அவர் இருக்கும்போது இந்த கோவில் கட்டிடணும்னு எனக்கு நிறைய ஆசை. ஆனால் கடவுளுடைய திட்டம் தள்ளி போகிறது. நிச்சயம் நிறைவேறும். அது எனக்கு கொடுத்து வைத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன்.
எல்லா வல்ல இறைவன் பிதா சுதன் தூயாவி நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.